S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரே மாதிரியான அச்சசல்ல இருக்கக்கூடிய இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பத்து முதல் பன்னெண்டு நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஒரு உயரமான மாடாக இருக்குது, நீளமான மாடாக இருக்குது, நல்ல பேக் வெயிட்டில் இருக்குங்க. ஒரு சந்தன பிள்ளையும் செவலையும் கலந்த ஒரு அற்புதமான மாடு, ஒரு பிள்ளை மாடுன்னே சொல்லிக்கலாங்க. நல்ல எலும்பு பெருத்த மாடு தான். அதிகபட்ச கறவை திறனில் நல்ல ஜெஸ்ஸி மாடாக சொல்கிறாரு. நாலு காம்பும் நல்ல வளமான காம்பு, நல்ல நரம்போட்டமான மடியமைப்பு கொண்ட மாடுங்க. அதை பால் நரம்போட்டம் நல்லாவே ஓடுது இந்த மாட்டுக்கு. பதினேழு லிட்டர் கறவை சொல்லி கொடுக்குறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல ஒரு அற்புதமான வளமான ஒரு ஜெர்சி மாடாக அந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான், மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் எழுபத்தேழாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா ஆறு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான ஒரு ஜெர்சி டைப் சினை மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. இதுதான் இந்த மாட்டுக்கான டீட்டெயில். இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயிலையும் பார்க்கலாம் வாங்க. ரெண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி சினை மாடுங்க. அந்த மாட்டோட கலரோட இந்த மாடு கலர் கம்மி, நல்ல ஒரு குவாலிட்டி மாடு, அற்புதமான உடல் அமைப்பில் நல்ல நீட்டு போக்கில் சுத்தமான செவலை நிறம் கொண்ட மாடு. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடும் ஒரு பத்து முதல் பன்னிரெண்டு நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அற்புதமான ஜோடி ஜெர்சி மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும். மாடு ரொம்ப பொறுமையான சாதுவான குணத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல பேக் வெயிட்டு, நல்ல பாடி வெயிட்டில் நல்ல ஒரு இளம்பொருளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. ஆக்சுவலாக ரெண்டு மாடுமே ஆறு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. ரெண்டு மாட்டுக்கான கறவை திறனும் பதினேழு லிட்டர் சொல்கிறாங்க. ரெண்டு மாடுமே பத்து பன்னெண்டு நாள் ஆகும் கண்ணுன்றதுக்கு. நல்ல கறவையில் நல்ல கிளைமேட் தாங்க. ஒரே மாதிரியான சிறப்பம்சம் கொண்ட ரெண்டு சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. முகலட்சணம் தான் லைட்டாக மாறுது. ரெண்டு மாடுமே கிட்டத்தட்ட ஒன்றை மாதிரியே இருக்குது. ஒரே டயத்தில் கண் இறங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க.
ஸோ ஜோடி மாடுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வாடகை ரொம்ப ரொம்ப மிச்சம் பிடிக்கலாம். உங்களோட ஒப்பீனியன் தாங்க. எந்த மாடு பிடிச்சிருக்கோ எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் ஜோடி மாடுகள் வேணாலும் கண்ணை மூடிட்டு செலக்ட் பண்ணலாம். ரெண்டுமே நல்ல பால் மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டு மாடுகளுமே சுழி சுத்தம் தான். ஆறு பல்லுக்கு இரண்டாம் ஈத்து மாடுகள். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் எழுபத்தைந்தாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட இருக்குது. விருப்பமுள்ள நபர்கள் நேரில் வந்து மாட்டுக்கான டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.